கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உரைக்கப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவனும் அரமனைக்கு சுமந்து கொண்டு போவதை எறிந்துவிட்டு தனக்கு எதிரான திறப்புகளின் வழியாய் புறப்பட்டு போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரோமன் கேத்தலிக் திருச்சபையினர் பயன்படுத்தக்கூடிய அந்த வேதத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, அந்த ஒரு கோட்டைகளிலே ஒரு பிளவு உண்டாகும், அந்த பிளவுகளின் வழியாக புறப்பட்டு போவீர்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வசனம் பாருங்க, நீங்கள் ஒவ்வொருவரும் அரமனைக்கு சுமந்து கொண்டு போவதை எறிந்துவிட்டு உங்களுக்கு எதிராக இந்த கோட்டையினுடைய பிளவு வழியாய் புறப்பட்டு போவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தொடர்ந்து 1வது வசனத்தின் முதல் 1, 2 நான் வாசிக்கிறேன் பாருங்கள். சமாரியாவின் மலைகளில் உள்ள பாசானின் மாடுகளே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். தரித்திரரை ஒடுக்கி எளியவர்களை நொறுக்கி அவர்களுடைய எஜமான்களை நோக்கி நாங்கள் குடிக்கும்படிக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறீர்கள். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை துறடுகளாலும் உங்கள் பின் சந்ததியை மீன் பிடிக்கிற தூண்டில்களாலும் இழுத்து கொண்டு போகும் நாட்கள் வரும் என்று அவர் தம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு ஆணையிட்டார். இப்படி ஒரு நெருக்கடியான காலங்கள் வரும் பொழுது நீங்கள் பிளவுகளின் வழியாக போய் புறப்பட்டு போவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு வகையான நிலைகளிலும் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான போக்கை உண்டு பண்ணக்கூடிய காரியத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல ஆண்டவரே, மிகுந்த கவனத்தோடு நீர் எங்களுக்கு காட்டுகிற பாதைகளே நாங்கள் சென்று எங்களை தப்புவித்துக் கொள்வதற்கு தேவையான பலனை நீர் எங்களுக்கு தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.